Roast brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். TVK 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 TVK. என்னங்க இவ்வளவு மரத்து மேல ஏற்றம் தானே பாக்குறீங்க? அது என்னன்னு தெரியல. அந்த மீட்டிங்கை பார்த்தவொடனே மீட்டிங்கா சுற்றுப்பயணமா மாநாடான்னு எதுவுமே புரியல. அதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. அதை பார்த்தவொடனே இவங்க பண்ற செஷன் எல்லாம் பார்க்கும்போது நம்மளும் மரத்து மேல ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒண்ணு கிரியேட் ஆயிடுச்சுங்க. என்னன்னு தெரியல. பாத்துங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு இதை கிரியேட் பண்றாங்க பாருங்க. இப்படிதான் இருக்கு. என்ன பண்றது? அதாவது சிங்கம் வந்து எதுக்கும் பயப்படாது. ஆனா நம்ம சிங்கம் பாருங்க, ஓப்பனிங் திருச்சியில இருந்து அப்படியே இறங்குன உடனே அவர் நடந்து வராரு. வந்த உடனே அங்க பிரஸ்ஸ பார்த்தோன்னே பட்டுன்னு அப்படியே திரும்பி பேக் அடிச்சு ஓட்டாப்புல. சிங்கமே பயந்துச்சுங்க. ஐயோ, பாக்குறதுக்கே நம்மளுக்கு வந்து கஷ்டமா போச்சு. ஒரு சிங்கத்தையே பயப்பட வச்ச பிரஸ் நிருபர்களே, உங்களுக்கு வன்மையான கண்டனத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். என்னங்க இது? கட்சி தொடங்கி 2 வருஷம் ஆகுது, ஒரு பிரஸ்ஸ சந்திக்க முடியலையே. நான் பொய்லாம் சொல்ல, நீங்க இந்த வீடியோவை பாருங்க. திருச்சியில வந்து கூட்டம் அலை மோதிச்சு அலை கடலென திரண்டன. விஜய பாக்குறதுக்காக தமிழ்நாடே வந்து மொத்தமா வந்து இறங்கிடுச்சு. திருச்சியில இருக்க எல்லாமே வந்துட்டாங்க. அதாவது இந்த மாதிரியான பேச்சுகள் தான் அங்க அடிபட்டு இருக்கு. அதாவது vijay அவர்கள் வந்து அன்னைக்கே சொல்லிட்டாரு, திருச்சியில இருக்கிறவங்க மட்டும் வந்து கலந்துக்கிட்டா போதும், வேற யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனா நம்ம கிட்ட சொல்ற மாதிரி சொல்லிட்டு இவனுங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, தமிழ்நாடு ஃபுல்லா வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்து வாங்க நம்ம ஒரு பயங்கரமான ஒரு கூட்டத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, கூட்டத்தை காட்டினானுங்க. ஆனா கூட்டத்தை காட்டுனது கரெக்டு தான். ஆனா பாதிக்கப்பட்டவங்க யாரு? நீ வருவ, உனக்கு எல்லாம் எதுவும் தேவையில்லை, உனக்கு vijay தான் முக்கியம், உன் குடும்பம் வேணா எதுவும் வேணா, எனக்கு விஜயை பார்த்தா போதும்னு சொல்லிட்டு நீ வருவ. ஏன்னா நீ தற்கூரி கூட்டம், புத்தி இல்லாதவன். ஆனா பாதிக்கப்பட்டது யாரு? பாதிக்கப்பட்டது யாரு? பொதுமக்களுங்க.
ஏன்னா வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போறது கூட இப்ப எவ்வளவு சிரமப்பட்டு நான் ஃபாரின்ல இருந்து வந்தவன் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த என் போர்டிங் பாஸ் கூட இங்க இருக்குது, பாத்துக்கோங்க. லக்கேஜ் கூட இருக்குது. 1.5 மணி நேரமா உட்காந்துருக்கோம், வீட்டுக்கு போக முடியாம. அங்க இருந்து 2 வருஷமா சம்பாரிச்சுட்டு வந்துட்டு இங்க போக முடியாம, வீட்டுக்கு போக முடியாம 2 மணி நேரம் வந்து இங்க வந்து வீட்டுக்கு போக முடியாம கிடக்குறான்.
அவ்வளோ தூரம் போலீஸ் தெளிவா சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சு? இங்க பாருங்க, கூட்டம் வந்து கூடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா வந்து மரத்து மேல ஏறுறது, அப்புறம் வந்து கம்பி மேல ஏறக்கூடாது, அங்கங்க பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் பண்ற அளவுக்கு ரேலி எல்லாம் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு அவ்வளோ தெளிவா போலீஸ் சொல்லிச்சு. கரெக்டா டைமுக்கு தொடங்கணும்னு சொல்லியாச்சு.
எல்லாமே vijay அவர்களுக்கு நல்லா தெளிவாவே தெரியும். தெரிஞ்சிருந்தா கரெக்ட் டைம் வந்திருப்பாரு. வராம என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, நான் சொல்றேன் இது நடந்துச்சு, இதான் உண்மை, இதான் நடந்துச்சு. அங்க உள்ளவர்கள் வந்து நம்ம கிட்ட வந்து சொன்னாங்க, என்ன நடந்துச்சுன்னா, இவங்க வந்து பக்காவா ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. அதாவது கூட்டத்தை காட்டணும், நம்ம ரேலி மாதிரியே பண்ணணும்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து கூட்டத்தை செட் பண்ணி இங்க வர வச்சுட்டு என்ன பண்றாங்க, பொறுமையா அப்படியே போறாங்க. நீ பொறுமையா போற. நான் கேக்குறேன், விஜயால 10:30 மணிக்கு அங்க ரீச் ஆயிருக்க முடியுமா முடியாதா? ஈஸியா பண்ணிருக்கலாங்க. உடனே போலீஸை வச்சு, சார் இந்த மாதிரி போனோம், கூட்டம் இருக்கு, கொஞ்சம் மட்டும் கலைச்சு விடுங்க சார், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா போதும். அவங்க கரெக்டா போய் 10:30 மணிக்கு விட்டுருப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க வந்திருக்கணும். தனி விமானத்துல வரீங்க, ஏன்னா உங்களால 6:30 மணி 7:30 மணிக்கெல்லாம் வந்திருக்க முடியாதா? எவ்வளவு கட்சி தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க வீட்டுல தங்கிட்டு வாங்க வந்து பேசிட்டு போங்க. அதை விட்டுட்டு வேணும்னே பப்ளிக்கை டிஸ்டர்பன்ஸ் பண்ணணும், ஒரு கூட்டத்தை வந்து காட்டணும், ஒரு அதாவது என்னன்னா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றானுங்க. ஆனா பிம்பத்தை கிரியேட் பண்ணாலும் இங்க ஒண்ணுமே வேலைக்கு ஆகுதுன்றது என்ஸ் ப்ரூவ்டுங்க, என்ஸ் ப்ரூவ்டு. கொள்கை கூட்டம், கொள்கை தலைவரால் கூடப்பட்ட கூட்டம் வேற, ஒரு நடிகரால் கூட்டப்பட்ட வேற, ரெண்டுமே டிஃபரன்ஸ் இருக்கு. இதுல என்ன நிரூபிச்சுக்கிறாங்க, ஒரு நடிகனை பார்க்க வந்த கூட்டம் தான் இது, இதுதான் உண்மை. விஜயை நான் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்ற கூட்டம் தான் இங்க வந்திருக்க தவிர அவருக்கு ஓட்டு போடணும் என்னன்றதுலாம் அதுல சத்தியமா உங்களுக்கு தெரியாது. இதுதான் உண்மைங்க. அது ஒரு தலைவர் சொன்னா ஒரு தலைவரோட பேச்சு கேட்கணும். எப்ப மரத்துல ஏறாத, கரெக்டா பிஹேவ் பண்ணணும், நம்மளால பொதுமக்கள் பாதிக்கப்படணும்னு சொல்றாரு. எங்கேயாச்சும் தொண்டர்கள் வந்து vijay பேச்சை கேட்டாங்களா? அங்க நான் பாக்குறேன், பெண்கள் எல்லாமே காலில் வந்து நிக்கிறாங்க, மயங்கி ஊகுறாங்க, மயங்கி ஊகுறாங்க. ஒருத்தர் ரிப்போர்ட்டர் என்ன பண்றாரு, இப்ப வீடியோ எடுக்கிறாரு. அதை என்ன பண்றான், நீ எப்படி வீடியோ எடுப்ப, எடுக்காத போ, வேற என்ன எடு, vijay பேசுறது எடு, எதுக்கு வந்து நாங்க மைக் வச்சு ஊரு ஏன் எடுக்குன்னு சொல்லிட்டு மிரட்டுறான். அவன் கேட்கறான், பத்திரிகையாளர் தெளிவா கேட்கிறாரு, vijay சொன்னாரே பெண்களை கூட்டு வரக்கூடாது, குழந்தைங்களை கூட்டு வர, நீ ஏன் கூட்டு வந்து கேட்டா அதுக்கு பதில் இல்ல, போயிட்டானுங்க. நானும் கேட்கிறேன், குழந்தைகளை கூட்டு வந்து எதுக்குடா சாவடிக்கிறீங்க அந்த கூட்டத்துல? 2 வயசு 3 வயசு குழந்தைங்க பாருங்க அழுவுறது, இந்த குழந்தை எப்படி அழுவுது பாருங்க. அது
எங்கிருந்தெல்லாம் மக்கள் வருவார்கள் என்றும் எதிர்பார்க்க முடியவில்லை. இரண்டாவது, vijay நேரடியாக.
அந்த கூட்டத்துல கூட்டுன்னு வந்து இந்த மாதிரி வந்து அந்த சாவடிக்கிறானுங்க, உண்மையை சாவடிக்கிறாங்க. நீ செத்து போ, ஏன்டா குழந்தைய கூட்டு சாவடிக்கிறீங்க? அறிவு கெட்ட முட்டா பசங்களா? இந்த தமிழ்நாடை வந்து இந்த அளவுக்கு ஒரு முன்னேற்ற பாதையில இருக்கிற தமிழ்நாடை வந்து ஒரு சினிமா நடிகர் நம்பி வந்து இந்த அளவுக்கு கூட்டம் கூடுறீங்களேடா, இந்த அளவுக்கு ஒரு முன்னேறது இதுக்கான உங்களெல்லாம் வந்து இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி விட்டுதே.
இந்த அளவுக்கு முட்டாளா இருப்பீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்களா. சிலருக்குலாம் பார்த்தா என்னடா அது இந்த அளவுக்கு இருக்கிறானுங்க, கொஞ்சம் கூட ஒரு படிப்பறிவு இல்லையா, கொஞ்சம் சிந்திக்க மாட்டாங்களா, எதுக்காக நம்ம விஜய்க்கு ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு விஷயம் இது சிந்திக்க மாட்டானுங்க. இதை நம்ம பார்க்கும் போதே வந்து உண்மையாலுமே எனக்கு ஓப்பனா சொல்றேன், உங்களை பார்த்தா எனக்கு கோவம் வரல, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த கூட்டம் இந்த பிஹேவியர் எல்லாம் பார்க்கும் போது எனக்கு நார்த் இந்தியா தான் ஞாபகம் வருது. இவங்க பண்றது எல்லாமே தமிழ்நாட்டுல வந்து ஈஸியா பிரிக்கிறாங்க. ஒரு செட்டு வந்து படிச்சவர்கள், புத்தி உள்ளவர்கள், புத்தி இல்லாதவர்கள் சொல்லி தனியா பிரிச்சிடலாம். எப்படின்னா இப்ப தவெக கூட்டத்துல இருக்கிறவங்க எல்லாரும் புத்தி இல்லாதவங்க தான், அழகா பிரிச்சிடலாம். சோ அந்த மாதிரி இருக்குங்க அது. இதெல்லாம் எப்படி வந்து ஏத்துக்க முடியுதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. இதுல வேற அங்க இருக்கிறவங்க கத்துறான் டிவிகே டிஎம். அதாவது உங்க தலைவன் பேசுறது கேட்கணும். நம்ம என்ன பேசுறோம், நம்ம பொதுமக்கள் வந்து பொதுமக்கள்கிட்ட என்ன சொல்ல வரோம், நம்மளோட கட்சி தொண்டர்கள்கிட்ட நாம என்ன சொல்ல போறோம், நம்ம என்ன என்ன சொல்லி அவங்கள வந்து சரியான வழியில வந்து நம்ம வழி நடத்த போறோன்றத வந்து சொல்றவன் தான் தலைவன். ஆனா இங்க அப்படி கிடையாது. என் தலைவனை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ தலைவன் வந்து மைக் எடுக்கிறார், ஸ்டைல அப்படியே மைக் எடுத்து, மைக் எடுக்க சொன்னா பட்டு என்ன பண்றாரு, பாக்கெட்ல இருந்து பின் பாக்கெட்ல இருந்து பேப்பர் எடுக்கிறாப்புல. அதாவது மைக்கை தானே வாங்கணும், பின்னாடி இருந்து பேப்பர் எடுக்கிறாரு. பேப்பர் எடுத்து படிக்கிறார். என்ன படிக்கிறாருன்னா, அதாவது திருச்சியில வந்து நம்ம அண்ணா வந்து நிக்கிறதுக்கு ஆசைப்பட்டாரு, அண்ணா ஆசைப்பட்டாரு, நீ ஏன் பண்ற? அண்ணாக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அண்ணாவும் நீ ஒன்னா? அண்ணா வந்து சினிமா நெக்ஸ்ட் வந்தாரா, இல்ல உச்ச நடிகர் சொல்லிட்டு வந்தாரா? அண்ணா யாரு? மக்களுக்காக பாடுபட்டவர், தமிழ்நாடு முன்னேற்றத்திற்காக வந்து அவர் பாடுபட்டவர் அண்ணா. நீ என்ன பண்ண? நீ என்ன பண்ண? என்ன போராட்டத்துல கலந்துக்கின? மக்களுக்காக என்ன பண்ணீங்க? உங்களால சொல்ல முடியுமா? அண்ணான்ற பேரை உச்சரிக்க தகுதி இல்லாதவர் தான் விஜய். அது எப்படி அண்ணான்னு சொல்லி கை தட்டுறானுங்க? அண்ணானா யாருன்னு உனக்கு தெரியாது. அவங்க வீட்டு பக்கத்து வீட்டுல ஒரு அண்ணா இருப்பாரு, அவங்க அண்ணா நினைச்சிட்டு இருக்காங்களா, இல்ல விஜய் அண்ணாவை தான் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கை தட்டுறான்னு தெரியல. தற்கொலை கூட்டம் கை தட்டுறான் அண்ணா அண்ணா உன்னைய. எப்படி அண்ணாவோட இடத்த நீங்க பிடிப்பீங்க சார்? சரி, மைக்ல பேசுறீங்க விஜய் சார், ஒரு மைக்க கரெக்டா வேலை செய்யுதா இல்லையான்றது செக் பண்ணுமா வேணாமா? அதை கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணுமா வேணாமா? நீங்க எந்த மீட்டிங் வேணா எடுத்துக்கோங்க, ஒரு மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி மைக் செக் பண்ணுவாங்க. ஒரு தடவை இல்லைங்க, 10ல இருந்து ஒரு 15 வாட்டியாச்சு மைக் செக் பண்ணுவாங்க, ரிஹர்சல் பார்ப்பாங்க அங்க இருந்துங்கன்னு. ஆனா இங்க எல்லாம் பார்த்தாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல, மைக் ஒர்க் ஆகல. அண்ணான்ற பேரை சொன்னவனே மைக் ஒர்க் ஆகல. ஏன்? அண்ணாக்கு விஜய பிடிக்கல, நீ எப்படி என் பேரை சொல்லணும்னு கேக்குறாரு. அதான் உண்மை.
நீங்க என்ன பண்ணிட்டீங்க? அதாவது என்னன்னா, நான் என்ன சொல்றேன்னா, உழைச்சி மேல வர்றவன் தான் வந்து நிலைக்குங்க. இது உழைக்காமையே நான் வருவேன், சினிமா நடிச்ச உடனே வருவேன், நீங்க எல்லாமே சேர்ந்து எனக்கு ஓட்டு போட்டு நீங்க வந்து என்ன முதலமைச்சரா வந்து உட்கார வச்சிருங்க, நான் நல்லது பண்ணுவேன். ஆனா ஒன்னா, தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சரி, பாதுகாப்பு இல்லைன்ற, சரி, பாதுகாப்புக்கு நீ என்ன பண்ணுவ? நீ என்னத்தை கொண்டு வருவ? என்ன பண்ணுவ? பெண்கள் பாதுகாப்புக்காக என்ன வித்தியாசம் வச்சிருக்கீங்க மிஸ்டர் விஜய் சார்? சொல்லுங்க. நீங்க உங்களால சொல்ல இயலுமா? இயலாது. ஏன்னா உங்களுக்கே ஒரு அடிப்படை அறிவுன்றது கிடையாது. எத்தனை பேர் நான் பாக்குறேன், நான் அந்த வீடியோவை நீங்க பாருங்க, எத்தனை பேர் தெரியுமாங்க தண்ணிக்கு இல்லாம ஒரு பாட்டில் ஒருத்தர் தண்ணி குடிக்கிறான், அந்த தண்ணிக்காக வந்து கஷ்டப்பட்டு அடிச்சுக்கிறானுங்க தண்ணிக்காக, ஒரு பாட்டில் தண்ணி குடிக்கிறதுக்காக. இதெல்லாம் எங்கெங்க நடக்கும்? ஒண்ணு மீடியா போடுறான், திருச்சியில கூட்டம் சேர்ந்துச்சு, விஜய் வந்து ஸ்தம்பிக்க வச்சுட்டார். ஸ்தம்பிக்க வச்சு என்ன பண்ணீங்க? என்ன புண்ணியன்னு கேக்குறேன் நானு. என்ன புண்ணிங்க? நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டவங்க சொல்றான், ஐயா நான் வந்து காலையில வந்து வேலைக்கு போவேன், மார்க்கெட்டுக்கு போயிட்டு பூலாம் வாங்கிட்டு போவேன், ஆனா வந்து இன்னைக்கு ஒரு நாள் சம்பளம் போயிடுச்சு, நான் என்ன பண்ணுவேன்னு கேக்குறான். விஜய் சார் கொடுப்பாரா? இது எங்கெங்க நடக்கும்? கூட்டம் வருது, கூட்டம் எல்லாத்துக்கும் தாங்க வருது. ஒண்ணும் இல்லைங்க. அது பாருங்க, நயன்தாராக்கு ஒரு கடையை திறந்து வச்சாங்க, அவங்களுக்கு கூட்டம் பாருங்க. இதெல்லாம் வந்து நடிகர்களுக்கு சேர்ந்த கூட்டம். இது உண்மை. கூட்டமே வரல, திமுக கூட்டமே வராதுன்னு ஒருத்தன் கமெண்ட்ல போடுறான். நான் சொல்றேன், 2015 வந்து ஒரு மாநாடு, சின்ன ஒரு கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டத்தோட பாருங்க, அளவு பாருங்க, நீங்க பாருங்க. கூட்டம்ன்றது அவங்க வந்தாலும் எந்த பிரச்சனையும் நடக்காது. ஏன்னா கொள்கைக்கும் தலைவருக்கும் கட்டுப்பட கூட்டம் தாங்க திமுகவோ அதிமுகவோ யாரா இருந்தாலும் அவங்க அந்த அளவுக்கு வழி நடத்துறாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. விசில் அடிக்கணும், டான்ஸ் ஆடணும், இதை பார்த்து வந்து மயங்கி வராங்க. இதெல்லாம் எங்க போய் சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா வந்து தயவு செய்து இந்த கூட்டத்தை பார்த்து யாரும் மிரளவும் அவனை ஒண்ணுமே கிடையாது. இது சிம்பிளான விஷயங்க. இது ஒரு நடிகனை பார்க்க பார்க்க வந்த கூட்டம். நீங்க இதுக்கப்புறம் நீங்க பாருங்க நியூஸ்ல எத்தனை பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருப்பான், எத்தனை பேருக்கு வந்து கை கால் உடைஞ்சிருக்கு, எத்தனை பேர் வந்து ஏன் தான் இங்க வந்தோமோ யோசிப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
கேட்டா இது வரலாறுன்னு சொல்றானுங்க. இது வரலாறு இல்ல, இது வரலாறு இல்ல, இது ஒரு கொடுமைப்படுத்திருக்காங்க. உண்மையா சொல்றேன், இது கொடுமை நடந்திருக்கு திருச்சியில வந்து.
ரொம்ப சிரமமா இருக்குங்க சார். தெரியாதுங்க சார், இன்ன வரையும் எனக்கு ரீசன் தெரியல. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் vijay வந்திருக்காங்க, அதனாலதான் பஸ் மறியல் பண்ணிட்டு இருக்கோம், மாத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதனால மக்கள் வந்து ரொம்ப பாதிப்பா இருக்குங்க சார். எங்களுக்கு ரொம்ப இடையூறாவும் இருக்குதுங்க சார். இதனால வந்து இப்ப நாங்க போய் நடந்து வாங்கிட்டு எப்படி ரூட் வரணும்னு எங்களுக்கு அதுவும் தெரியலைங்க சார். இப்ப நிறைய பேர் வந்து நம்மளை தாண்டி ரொம்ப போறவங்களும் இருக்காங்க சார். அதனால மக்கள் வந்து ரொம்ப பாதிப்பா இருக்குங்க சார்.
இதெல்லாம் வந்து காவல்துறை வந்து vijay மேல வந்து வழக்கு பதிவு பண்ணணும். உண்மையா சொல்றேன், அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணணும். ஏன் சரியான நேரத்துக்கு வரல, காரணம் என்னன்னு கேட்கணும். வழி இல்ல, வழி விட முடியல, அதெல்லாம் பொய். கண்டிப்பா அவங்க நினைச்சிருந்தா அந்த டைமுக்கு ரீச் ஆகலாம். ஆனா ரீச் ஆகல. ரீச் ஆகாம என்ன பண்றாங்கன்னா கூட்டத்தை முன்கூட்டி ஒரு நைஸா ஒரு ரேலி போறாரு. மேல இருக்கிறான், இங்க போயிடுறான் மேல. எல்லாரும் சொல்றாங்க காலில் வந்து ஸ்பிரிங் மாட்டுன்னு வந்து எகிரி குதிக்கிறான்றாங்க. ஸ்பிரிங் மாட்டுன்னு வரானுங்களாம். ஏன்னா மனுஷனால குதிக்க முடியாது, ஓப்பனா சொல்றேன். காலில் அந்த அடியில ஸ்பிரிங் மாட்டு வந்து குதிக்கிறானுங்க. அப்படி குதி ஜம்ப் ஆயிட்டு மேல போய் புடிச்சிக்கிறானுங்க. இதுதான் என்ன நடக்குது? இது வந்து என்ன கூட்டம் இவனுங்கன்னு ஒன்னும் புரியல எனக்கு. அதனால வந்து பொதுமக்களாக நீங்க வந்து இதெல்லாம் கவனிக்கணும், உன்னிப்பா கவனிக்கணும். இவர்களால எப்படி தமிழ்நாட்டை வழிநடத்த முடியும்? திமுக அரசை மட்டுமே குறை சொல்ற இவரு ஏன் அதிமுக அரசை வந்து குறை சொல்ல மாட்டாரு? இதெல்லாம் நீங்க பார்க்கணும், சிந்திக்கணும். இவங்கெல்லாம் யாரு, இவங்கெல்லாம் மொத்தமா சேர்ந்து யார் அட்டாக் பண்ண வராங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து இந்த கூட்டத்தை பத்திலாம் வந்து தயவு செய்து வந்து பார்த்துலாம் ஒன்றும் கிடையாது. இது கூட்டம் இல்லை, இது வந்து ரசிகர்கள் கூட கூட்டம் தவிர இவங்க யாரும் வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்றதை வந்து நான் தெளிவுபடுத்தி விரும்புகிறேன். அவ்வளவு தூரம் சொல்லியும் கம்பி மேல ஏறுதும், மரத்துல ஏறுதும், அந்த வண்டி மேல ஏறுதான் இருக்கானுங்க. நீங்க பாருங்களேன் எப்படி என்னென்ன பண்றாங்க நீங்க பாருங்க. திருச்சியில வந்து பயங்கரமா அப்படி கிழிச்சி vijay வந்து பேசி கிழிச்சிட்டாரு. இப்ப வந்து அடுத்தது பாத்தீங்கன்னா பெரம்பலூர் போயின்னு இருக்காரு. பெரம்பலூர் போயிட்டு ஆந்தி வேலை போயின்னு இருக்காரு. அங்க போயிட்டு என்ன பேச போறான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எது எப்படியோ நம்ம எல்லாம் வந்து நோட் பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம vijay அவர்கள் வந்து 6 மணிக்கு மேல பேசுறாரா இல்லையா, இல்ல 5:45 முடிச்சுட்டு வந்து கடையை சாத்துறாரா இல்லையான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து உன்னிப்பா கவனிங்க. நாளைக்கு சிறப்பான வீடியோ பார்ட் 2 இருக்கு.